பெரியம்மா வாமக்கா. ஆமா ரேவதி, இந்த நேரத்துக்கு வந்திருக்கா, ஆபீஸ்க்கு போலையா? இல்ல பெரியம்மா, இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன். ஏமாக்கா என்னாச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, உட்காருங்க. என்னன்னு சொல்லுமக்கா, கசாயம் ஏதாவது காய்ச்சி தரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பெரியம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். இல்ல ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன்னு சொன்னியே, அதான் கேட்டேன் பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். சின்ன பொண்ணக்கா மாசமா இருக்காங்கல்ல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமேன்னு தான் பெரியம்மா நான் லீவ் போட்டிருக்கேன். நீ நாளைக்கு இல்லாமக்கா போகணும்னு சொல்லிட்டு இருந்தா? ஆமா பெரியம்மா, நாளைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நாளைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால நாளைக்கு லீவ் போட முடியாது. அதனாலதான் இன்னைக்கே லீவ் போட்டுட்டேன். அப்ப சரிமாக்கா, நானும் வாரேன். சரி பெரியம்மா, அதான் நீங்க வாரீங்களா வரலையான்னு கேட்டுட்டு போலாம்னு தான் வந்தேன் பாத்துடுங்க. நானும் வாரேன் மக்கா, இன்னொரு நாள் போகணும்னா நான் ஒத்தையில போகணும் பத்தியா? சரி பெரியம்மா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வந்துருவோம். வெறுங்கையை வீசிட்டு போக முடியாத, பூ பழமெல்லாம் வாங்கிட்டு போகணுமே. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல பெரியம்மா, நான் வரும்போதே வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே மக்கா வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமா பெரியம்மா, உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். chinna ponnu நல்ல பிள்ளை, அவ மாமியாருக்கு நல்ல மருமகளா நடந்துகிடுதா. ஆனா நமக்குன்னு ஒருத்தி வந்து வாச்சிருக்காள. என்ன பெரியம்மா செய்யறது, யாருக்கு எப்படி அமையுமோ அந்த மாதிரி தானே அமையும். அது சரிதான். பாவம் அந்த பிள்ளை இப்பதான் மாசமா இருக்கு, இவ வேற எய்தாப்புல உட்கார்ந்துகிட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்காளோ. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல பெரியம்மா. அதான் அத்தை மைனிய வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காவல்ல. அப்படியா? ஆமா, எய்தாப்புல வீட்டுல இருக்காங்கன்னு தான் பேரு. அத்தையும் அத்தானும் வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்கப்படாதுன்னு சொல்லி வச்சிருக்காவோ. அப்படிதான் செய்யணும் இவளுக்கு. இவளெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீட்டை ரெண்டாக்கி விடுவாள. என்ன மனுஷியோ, அம்மா வீட்டுக்கு எய்தாப்புல உள்ள வீட்டுக்கு போறேன்னு ரொம்ப துள்ளிட்டுலாம் கிடந்தா. நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், எங்க அம்மையும் மைனியும் எனக்கு பொங்கி எடுத்து தருவாவோ, நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன்னு சொல்லிட்டு கிடந்தா. ஆமா பெரியம்மா, அப்படிதான் சொல்லிக்கிட்டு போனாவோ. ஆனா அங்க அத்தையும் அத்தானும் ஆப்பு வச்சு போட்டவல்ல. அப்ப திங்கிறதுக்கு என்னத்தை தான் பண்ணுதாளோ. என்னவாது பண்ணிட்டு போட்டோம். வேலைக்கு போகப்பட்ட அண்ணனுக்கே காலையில எந்திரிச்சு பொங்கி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு வழி இல்ல. அண்ணனுக்கு அக்கறையா சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமேனு மைனிகாரிக்கு குறுக்குதான் வளையுமா. எப்படியும் தின்னுக்கிட்டு எப்படியும் இருந்துட்டு போறவ, நமக்கு என்ன? அதுக்கு இல்ல மக்கா, இப்ப நம்ம சின்ன பொண்ணை போய் பார்க்க போனா எய்தாப்புல அவ உட்கார்ந்து இருப்பாளா? அவ பாட்டு உட்கார்ந்துட்டு போறா, நமக்கு என்ன? நாம என்ன அவ வீட்டுக்கு போக போறோம்? சின்ன பொண்ணக்கா ஆயிரம் தான் இருந்தாலும் என்னையும் என் மாப்பிளையும் கூட்டு விருந்து வச்சாவோ. ஆனா என் மைனிகாரி ஒரு மடக்கு காப்பி கூட தரல. அதான் நீ சொன்னேல மக்கா, அவளே பொங்கி திங்க மாட்டா, இதுல ஒன்ன வேற கூப்பிட்டு விருந்து வேற வைப்பாளாக்கும். நீ கடையில இருந்து ஏதாவது பிரியாணி கிரியாணி வாங்கிட்டு போனா உன்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சாப்பாடையும் கொடுத்துக்கிட்டு அவளும் முழுங்கிக்கிட்டு இருப்பா. பக்கத்து வீட்டு கோமதி அக்காவை பாரு, அவ மருமகளுக்கும் அவளுக்கும் ஆயிரத்தி எட்டு சண்டை வரும். ஆனாலும் மருமகளும் மாமியார் விட்டு கொடுக்க மாட்டா, மாமியாரும் மருமகளும் வெளியே விட்டு கொடுக்கவே மாட்டாவள. என்ன செய்ய பெரியம்மா, ஒவ்வொருத்தங்களுக்கும் தலைவிதி போலதானே அமையும். நம்ம என்ன பாவம் பண்ணணுமோ நமக்கு மைனிகாரி இப்படி வந்து அமைஞ்சிருக்கா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி விடுமக்கா, அவ பேச்ச எடுத்தாலே நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. அவ பேச்ச எடுக்காமலே இருக்க முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்குள்ள மருமகளா வந்திருக்கா. சரி என்ன செய்ய. சரி மக்கா, நேத்துக்கு வீடு போய் பார்க்க போனேன்ல, என்னாச்சு? ரெண்டு மூணு வீடு பார்த்தேன் பெரியம்மா. அதுல ஒரு வீடு எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அமௌண்ட் எல்லாம் பேசி எடுத்துட்டு தான் வந்திருக்கோம். அப்படி ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்து வீட்டை புக் பண்ணிட வேண்டியதா. எல்லாம் நல்லபடியா அமையுமக்கா, வீடு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆமா பெரியம்மா, அந்த வீடு மட்டும் கிடைச்சிட்டுனா மொத்த ரூபாயும் கொடுத்து வீட்டை வாங்கிட வேண்டியதா. இந்த மாசமே பால் காய்ச்சி வச்சிடலாம்ல. ஆமாமாக்கா. பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அண்ணனும் எங்களை மாதிரியே வீடு வாங்கணும்னு தான் பேசிக்கிட்டு இருந்தான். அப்படியா மக்கா, வீடு கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அண்ணனுக்கு ஆபீஸ்ல இப்ப கொஞ்சம் வேலை அதிகமாயிட்டுல, இப்ப வீடு கட்டத ஆரம்பிச்சு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல. நாங்க வீடு வாங்க போறோம்னு சொன்னோம்ல, அதை பார்த்துட்டு அண்ணனும் அப்படிதான் சொல்லியிருந்தான், வீடே பேசாம வாங்கிடலாம்னு. அதுவும் சரிதான், உன் மைனிகாரி வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியாது. சரி மக்கா, வீடு வாங்குறது வரைக்கும் நம்ம வீட்லயே இருக்கலாம்ல, இப்படி வாடகைக்கு போய் இருக்கியே. அதெல்லாம் சரியா வராது பெரியம்மா, நான் இங்க இருப்பேன். அப்ப பார்த்து திடீர்னு மைனிகாரி வந்துட்டான்னு வச்சிருங்க, இவ என்ன வார கணக்குல மாச கணக்குல இங்கே இருக்கா அப்படி இப்படின்னு என்னதானே குத்தம் சொல்லுவாவோ? என்னது, உன்ன குத்தம் சொல்லுவாளா? சொல்லட்டும் பாப்போம், அவ வாயை கிழிச்சு விடுவேன். இந்த வீட்டை ஒண்ணா அப்பா வீட்ல இருந்து வாங்கிட்டு வரல, இது நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு கட்டின வீடாகும். சொல்லுவாளாம்ல குத்தம், எங்க சொல்லட்டும் பாப்போம். சரி விடுங்க பெரியம்மா, மைனிகாரி பேசி எடுத்தாலே நமக்கு கோபம் தான் வருது. ஆமா, அவ செய்யக்கூடிய வேலையெல்லாம் அந்த லட்சணத்துல இருக்கு. சரி பெரியம்மா, வாங்க நம்ம கிளம்புவோம், நேரம் ஆகுதுல்ல. ஆ சரி மக்கா, கிளம்புவோம். ச்சே, என்ன இருந்தாலும் அம்மா வீட்ல இப்படி சோஃபால சாஞ்சு உட்கார்ந்துகிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ற சுகமே தனி சுகந்தா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அனுபவம் உண்டா? கமெண்ட்ல சொல்லுங்க. தாய் வீடே சொர்க்கம், நமது தாய் வீடே சொர்க்கம். எடி, என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கிட்டியா? இல்லம்மா தூங்கல, சும்மா அப்படியே சாஞ்சு உட்கார்ந்திருக்கேன். மைனி ரூம ஃபுல்லா க்ளீன் பண்ண மத்தியா கொஞ்சம் சடவா இருக்கு, அதான் உட்கார்ந்திருக்கேன். சரி இந்த ஜூஸ குடி. ஆஹா, ஆரஞ்சு ஜூஸ், என்ன டேஸ்டா இருக்கு. ம் எடி, ஜூஸா ஜூஸ் மாதிரி குடி, மாடே கல்லு தண்ணி குடிக்கும்ல அத மாதிரி குடிக்காத. போம்மா, உனக்கு எப்பவுமே கிண்டல் தான். கிறுக்கி, நான் உன்னை கிண்டல் பண்ணலடி, ஒழுங்கா குடின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எம்மா, உன் கை பக்குவத்தால இந்த ஆரஞ்சு ஜூஸ் என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமாம்மா? ஆமா, இவ சோபால உட்கார்ந்திருப்பா, நான் குறுக்கு வலிக்க வலிக்க ஜூஸ புளிஞ்சு இவ கையில கொண்டு வந்து குடுக்கேன். ஆள பாரு ஆள. ஏம்மா, உன்னை பெருமையா தானே சொன்னேன். போட்டியங்க, இது நம்ம டப்பால வரும்ல அந்த ஜூஸ். எம்மா, டப்பால வந்தாலும் நீ தானே அந்த டப்பால இருந்து டம்ளர்ல ஊத்தி தந்திருக்க, அதுவும் உன் கை பக்குவம் தானே. தூர போட்டியங்க. அம்மா, நீ என்ன யாசும் போது கூட என்ன அழகா இருக்கு தெரியுமா? இங்க பாருடி, இப்படி வாய் சவடால் விட்டுக்கிட்டு என் தலையில ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நீ ஒண்ணும் இங்க நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வரல, தெரிஞ்சுக்க. ஏம்மா, கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சா மறு வீட்டுக்கு வருவோம். நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுமா. ஆமாடி, வரும் வரும், உனக்கு ஏன் சிரிப்பு வராது? வீட்டுக்குள்ள வான்னு கூட்டி வச்சு சோபால உட்கார வச்சு ஜூஸ் கொடுத்துருக்க பாத்தியா, உனக்கு சிரிப்பும் வரும். இன்னும் என்னென்னலாமோ வரும். எம்மா, இந்த ஜூஸ்ல பேதி மாத்திரையோ இல்லனா தூக்க மாத்திரையோ கலக்கல இல்ல? எடி பேச்ச நிறுத்து. உன்ன மாதிரி என்ன நினைச்சியோ? நீ ஜூஸே குடிக்கண்டா கொண்டாடி. எம்மா, சும்மா ஒரு வார்த்தை சொன்னதுக்கே என்ன கட கோவம் வருது? பின்ன உன்ன மாதிரி நினைச்சியா என்ன? சரிம்மா சரிம்மா, டென்ஷன் ஆகாதம்மா. நீ ஜூஸ் குடிச்சியாம்மா? ஆமா, அப்படியே அக்கறையா தான் கேப்பா. இல்லம்மா, ஒரே ஒரு ஜூஸ் கொண்டு வந்திருக்கியே, அதான் கேட்டேன். அம்மா, மைனிக்கு ஜூஸ் குடுத்துட்டியாம்மா? ஏ அப்பா, என்ன அக்கறை மைனிக்கு மேல? ஆமாம்மா, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நான் மைனிய நல்லபடியா பாத்துக்கிடணுமா, அதுக்காக தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். போதும் டி அக்கறை எல்லாம். என் மருமகளுக்கு தான் டி முதல்ல ஜூஸ கொண்டு கொடுத்தேன். அதானே பார்த்தேன், எப்படி இருந்தாலும் மருமகளுக்கு தானே முதல் சலுகை. எடி பேசாம இருந்துரு. இந்த பொண்ணு கை சொன்னாலேன்னு தான் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கேன். சும்மா என் வாயை கிளறிட்டு கிடக்காத. டென்ஷன் ஆகாதம்மா. சரி சரி, நீ போ, நான் ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன். ம், வாரியலு. அப்பதே உன்னை வேலை செய்யணும் வான்னு கூப்பிட்டு நீ பாட்டுக்கு இங்க சோபால வந்து உட்கார்ந்துகிட்ட. இப்ப ஜூஸையும் குடிச்சிட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க போறியா? ஏம்மா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க? வெள மீன் வாங்கி வச்சிருக்கேன், குழம்பு வைக்கணும்னு சொன்னோம்லாடி. ஆமாம்மா, எனக்கு பிடிச்ச வெள மீனெல்லாம் நீ வாங்கி வச்சிருக்க. இன்னைக்கு நல்ல தேங்காய் கொத்தமல்லி மிளகத்தை எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சு குழம்பு வைக்கணுமா. உனக்கு தெரியும்லாமா, எனக்கு வறுத்து அரைச்சி அப்புறம் மாங்காய்லாம் போட்டு வெள மீன் குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும்னு. உனக்கு என்ன மீன் பிடிக்கும், எப்படி குழம்பு வச்சா பிடிக்கும்னு அம்மைக்கு தெரியாதா மக்கா? பாத்தியாம்மா, நீ எவ்வளவு கோவப்பட்டாலும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. எனக்கு பிடிச்ச மாதிரி மீன் குழம்பு வைக்கணும்னு சொன்ன உடனே உன் முகத்துல என்ன காணி சிரிப்ப பாத்தியா? ஆமாட்டி, சிரிப்பு இருக்கதான் செய்யும். உனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வறுத்தரைச்சு வைக்கணும் பாத்தியா? அதுக்குதான் தேங்காய் துருவி வச்சிருக்கேன், உள்ளி எல்லாம் உரிச்சு வச்சிருக்கேன். சரிம்மா, அப்ப மீன் குழம்பு வச்சிட வேண்டியதானே? அதுக்கு தானே உன்னை வான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா சொல்லுத? நான் என்னத்துக்கு வரணும்? ஜூஸ குடி, எதுக்குன்னு நான் சொல்லுவேன். ம், ஃபேண்டாஸ்டிக் ஜூஸ். ஒருவேளை எங்க அம்மா தேங்காய் கொத்தமல்லி மிளகாத்தெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அளவு கரெக்டா இருக்கான்னு செக் பண்றதுக்காக என்ன கூப்பிட்டுருப்பாங்களோ? அப்படியே தான் இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வைக்கிறோம்னு எங்க அம்மா கிட்ட சொன்னோம்ல, அதான் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேனான்னு பாக்கிறதுக்கு எங்க அம்மா வர சொல்லுதாங்க. சீக்கிரமா ஜூஸை குடிச்சுக்கிட்டு போவோம், அப்பதானே மீன் குழம்பு சீக்கிரமா எங்க அம்மா ரெடி பண்ணுவா. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. ஐயோ ஐயோ, நாம நினைச்சது ஒரு நாள் கூட நடக்க மாட்டேக்க. என்னடி முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா மசாலாவை அரை. சீக்கிரம் அரைச்சாதான் மீன் குழம்பு வச்சு எடுத்து உன் மைனி கறிக்கு கொடுக்க முடியும். அவளுக்கு நேரத்தோட சாப்பாடு கொடுக்கணும் டி. சரிங்க ராஜமாதா, தங்கள் கட்டளைப்படியே ஆகட்டும். இவளுக்கு ஒரு கிண்டல் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது. கிண்டலாவா பேசுறேன்? என் மன வருத்தத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மள சூப்பர்வைஸ் பண்றதுக்காக கூப்பிட்டு வருவேன்னு பார்த்தா எங்க அம்மா இப்படி மசாலாவை அரைக்க வச்சுட்டாவளே அம்மில. ஆமாடி, மசாலா எல்லாம் வறுத்து அம்மில வச்சு அரைச்சி மீன் குழம்பு வச்சாதானே உனக்கு பிடிக்கும். ஆமாம்மா, எனக்கு அம்மில அரைச்சு வச்சாதான் மீன் குழம்பு பிடிக்கும். சரி மக்கா, சீக்கிரமா அரைச்சு எடுத்துட்டு வா, என்ன குழம்பு கூட்டி வைக்கணும். சரி சரி, என் வேலையை நான் பாக்கேன். என்ன ஒரு கடமை உணர்ச்சியோட இருக்க என் மவ. எம்மா என்ன மக்கா அதுக்குள்ள அரைச்சிட்டியா? இல்லம்மா, இப்பதானே அரைக்க ஆரம்பிச்சிருக்கேன். உன்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும். என்ன சந்தேகம் மக்கா? உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பே என் பொறுப்பு தானே. ஆமா ஏம்மா, டப்பால வாங்கின ஜூஸ் தானே எனக்கு கொடுத்த. ஆனா ஜூஸ் இனிப்பாவும் இருந்துச்சு, லேசா உப்பு கைக்க மாதிரி இருந்துச்சு. ஏம்மா ஜூஸ்ல உப்ப போட்டா உப்பு கைக்க மாதிரி தானே இருக்கும். என்னம்மா சொல்லுத? ஜூஸ்ல உப்பு போட்டு கலக்கி கொடுத்தியா? ஆமாக்கா, நீ முன்னாடி மாதிரி இருக்க கூடாதுல, கொஞ்சம் சூடு சொரணையோட இருக்கணும்ல. அதுக்குதான் ஜூஸ்ல ஒரு அரை ஸ்பூன் போல உப்பு போட்டு கலக்கி தந்தேன். ஆஹா, செல்ல மவளுக்கே ஆப்பு வைக்காவல எங்க அம்மா. எடி, என்ன யாருன்னு நினைச்ச? நான் பரிமளமாக்கும். மீனு செல்லம், எவ அவ? மீனு செல்லம், நான் தாம்மா உன் உடன்பிறவா சகோதரி. நாலு முடி என்ன வறுத்து வருது. இருக்க கோவத்துக்கு நாலு முடியும் தூக்கி வச்சு அம்மியில அரைச்சிடலாம் போல இருக்கு. மீனு செல்லம், உன்னை நினைச்சாலே எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? பெருமைன்னு இந்த எருமை என்னத்துக்கு சொல்லுது? வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது அக்கா சொன்ன ஒரு வார்த்தைய கடமையா செஞ்சுக்கிட்டு இருக்கிய. என்னக்கா சொல்லுதிய, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க. வீட்டுக்குள்ள வரும்போது உங்க அம்மா காலையில வெள மீன் வாங்கி வச்சிருக்காவோ, சீக்கிரமா குழம்பு வச்சு வைங்கன்னு சொன்னோம்ல, அதுக்கு நீ ரெடி பண்ணிட்டு தானே இருக்க? ஆமா ஆமா, மீன் குழம்புக்கு தான் மசாலா அரைச்சுக்கிட்டு இருக்கேன். அக்காவுக்கு பிடிக்கும்னு இப்படி மசாலாவை அம்மில வச்சு அரைக்கிறிய தங்கச்சி, ஏன் தங்கச்சி? ம், தங்கச்சியாவது கொட்டாங்குச்சியாவது. ஆமா ஏக்கா, நீங்க இன்னொன்னு சொன்னீங்கல்ல, என்ன மீன் செல்லம்? ஷேரிங் பண்ணணும்னு சொன்னீங்கல்லக்கா? ஆமாமா, டெஃபினெட்லி நான் சொன்னேன்டா. அப்ப உட்கார்ந்து மசாலா அரைங்க. என்ன மீன் செல்லம், அக்காவை பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்ட? ஏங்கா தமிழ்ல தானே சொன்னேன், உங்களுக்கு புரியலையா? ஷேரிங் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதனால எல்லா வேலையும் நீங்களும் ஷேர் பண்ணி தான் ஆகணும். இல்லனா மீன் குழம்பு இல்ல, மீன் குழம்பு சட்டி கூட உங்களுக்கு கிடைக்காது. ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாக்குக்கு ருசியா வெள மீன் குழம்பு சாப்பிடலாம்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் எனக்கு ஆப்பு வச்சிருவா போலுக்க. சரி, என்ன செய்ய, சாப்பிடணும்னா ஒரு ரெண்டு வேலைகள்லாம் செஞ்சுதானே ஆகணும். வயிறு வேற கப கபான்னு பசிக்குது. மணி வேற ஒரு மணி ஆக போகுது. ஏற்கனவே பாதி மசாலா அரைச்சு வச்சிருக்கா, மீதி மசாலாவை மட்டும் அரைப்போம். வேற என்ன செய்ய? என்னக்கா மீன் குழம்பு வேணுமா இல்லன்னா? மீன் செல்லம், என்ன பார்த்து நீ என்ன நினைச்ச? ஒரு சகோதரி, அதுவும் உடன்பிறவா சகோதரி, என் தங்கச்சிக்கு உதவுறதா என்னோட தலையாய கடமை. போங்க, உங்க தலையாய கடமைய முதல்ல செய்யுங்க. ஆஹா, மேனகா கொஞ்ச நேரம் தான் மசாலாவை அரைச்சிருக்கா, அதுக்கே கழுத்தை ஒரு சைஸா வச்சுக்கிட்டு நிக்க. இப்ப நான் மீதி மசாலாவை அரைச்சேன்னா அவ்வளவுதான், என் கழுத்து கலந்து அம்மில விழுந்துட கூடாது. ஒரு வயிற்று வாத்துக்கு என்ன காடு பாடுபட வேண்டியதா இருக்கு. ச்சே, இவளை நாம உசுப்பேத்தி விட்டதுனால தானே வீட்டுக்குள்ள வந்தா.
இவ பேசாம வீட்டுக்கு வெளியவே இருந்திருக்கலாம். ஏலேலோ ஐலசா. ஆஹா, என் மாமியாரும் மஞ்சமுடி ரேவதியும் வாராவோ? வரட்டும், யாரு வந்தா எனக்கு என்ன? இது எங்க அம்மா வீடு. என்ன யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அடி பாவி, இவ வீட்டுக்கு முதலாளி அம்மா மாதிரி இருந்துட்டு நம்மள வேலைக்காரி ஆக்கிட்டாளா?